பல நாட்களாக நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த பதினோராவது ஐபிஎல் கிரிக்கெட் சீசன் திருவிழா பிரம்மாண்டமாக தொடங்கி நடந்துட்டுருக்கு. இனி ரசிகர்களோட எதிர்பார்ப்பை டெய்லி வீரர்கள் பூர்த்தி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் நடந்த மேட்ச் எல்லாமே கடைசி ஓவர் வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. நேற்று நடந்த மேட்சும் அப்படி தான் போச்சு. பெங்களூர் பஞ்சாப் டீம் மோதின மேட்ச்சில் நேற்று கடைசி ஓவரில் பெங்களூர் டீமுக்கு அஞ்சு ரன் தேவைப்பட்டது. அப்போ பெங்களூர் பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் பவுண்ட்ரி அடித்து பெங்களூர் டீமுக்கு வெற்றி தேடி தந்தார். அது மட்டும் இல்லாமல் பெங்களூர் டீம் பிளேயர் உமேஷ் யாதவ் நேற்று ஒரே ஓவரில் மயங்க் அகர்வால், ஆரோன் ஃபின்ச், யுவராஜ் சிங்னு மூணு முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்தார். இதனால் பெங்களூர் டீம் ஈஸியாக வின் பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது நேற்று மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பவிலியனில் இருந்த விராட் கோலி தன்னோட மனைவியான அனுஷ்கா சர்மா கிட்ட ஃபோனில் பேசினார். அனுஷ்கா சர்மா அவருக்கு பக்கத்தில் இருக்கிற விஐபி கேலரியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ கோலி தன்னோட கைகளை அசைச்சு ஏதோ சொல்கிறாரு. அப்போ அனுஷ்கா சர்மா அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. இந்த வீடியோவை ரசிகர்கள் ட்ரெண்டிங் ஆக்கிட்டு வராங்க. மேலும் இது போன்ற ஐபிஎல் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.